வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இப்போ நான் இங்கே எங்கே நிற்கிறேன்னா, Hope Public Charitable Trust shelter for women with psycho socials need. இங்கே இருக்கிற ஒரு பெண்கள் மனநல காப்பகம் அங்கே வந்திருக்கு. இங்கே ஒரு சின்ன ஒரு கலை நிகழ்ச்சி நடத்தி ஒரு அன்னதானம் பண்ணுற மாதிரி. இன்னைக்கு என்ன ஒரு கலை நிகழ்ச்சின்னு நம்ம அஹ், ராஜு வந்துட்டா போல. வணக்கம் ராஜு, நல்லா இருக்கியா?
வணக்கம், நல்லா இருக்கேன் சார்.
ஓகே ஓகே, ரொம்ப சந்தோஷம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் வணக்கம்.
ஆ ரைட். ஆக்சுவலாக அவர் யூடியூபர் தான், அவர் யூடியூப் பண்ணாமல் இருக்கார். இன்னொருத்தர் யூடியூப் பண்ணுற அளவுக்கு டேலண்ட் ஆகிட்டாரு, இப்போ ஃபேஸ்புக்கெல்லாம் கலக்கிட்டு இருக்காரு. வணக்கம் வணக்கம் தலைவரே, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் செல்லம், வணக்கம். சூப்பர், ரொம்ப நல்லா இருக்கேன்.
ஆ
இன்னைக்கு இந்த இந்த இடத்துக்கு வந்து நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன், பெருமைப்படுறேன்.
ஓகே,
ஏன்னா நம்ம என்ன பண்றோன்றது விஷயம் இல்லை, யாருக்காக என்ன பண்றோன்னு தான் விஷயம். அதை வந்து நம்ம தலைவர் எடுத்து பண்றாரு, நம்ம சேகர் அவரும் வந்து இது கூட இருக்கிறப்போ நானும் இவங்க கூட ட்ராவல் ஆகிடுறேன். ஏன்னா எது எதுக்கோ ஓடுறோம், தேவையில்லாததுக்கெல்லாம் அந்த பக்கம் அந்த பக்கம்னு வரோம். ஆனால் இந்த மாதிரி ஒரு நல்ல சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம நல்லவங்க நல்ல விதமாக செய்கிறப்போ அது வந்து நம்ம கூட கடவுளே ட்ராவல் ஆகிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது.
ஒரு சந்தோஷம்.
அந்த ஃபீலை கொடுத்த நம்ம டிஆர் அண்ணன் அவர்களுக்கும் நம்ம சேகர் அவர்களுக்கும், அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு இந்த அன்னதானத்தை செய்யும் நம்ம மேடம் காயத்ரி மேடமுக்கு வந்து ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
ஓகே காயத்ரி. ம்
அது மட்டும் இல்லை, நம்ம சூரிக்கு அந்த பர்த்டே முன்னிட்டு இது செய்கிறாங்க.
ஆ அதான் அதான்.
ரொம்ப சந்தோஷம் மேடம், வாழ்த்துக்கள், thank you. உங்களுடைய பணி தொடர்ந்து சிறக்கணும், இது இப்படியே ட்ராவல் ஆகணுன்றது என்னுடைய வேண்டுகோள். நன்றி.
ஆ காயத்ரி சிஸ்டர் பாரு, நான் பேச வேண்டியதில்லை, இவரே பேசிட்டார்.
ஆ
Right, okay. அடுத்து என்னன்னா, ஆக்சுவலாக இந்த இவர் சொன்ன மாதிரி இந்த ராஜி இன்னைக்கு இந்த அன்னதானம் பண்ணி கலை நடத்துறது வந்து தம்பிக்கு முப்பத்தி ஒன்றாவது பர்த்டே.
ஆ சார் வணக்கம். அப்படிங்களா?
என் தம்பி அந்த பிறந்தநாளை முன்னிட்டு இன்னைக்கு தம்பிக்கோசரம் சாப்பாடு போடுறாங்க.
காயத்ரி மேடம் இது பண்ணிருக்காங்க. காயத்ரி மேடம் ரொம்ப ரொம்ப நன்றி உங்களுக்கு. உங்க பெரிய மனசு வந்து உண்மையா நாங்க எல்லாருமே வந்துட்டு ஒரு ரசிகர்னு சொல்லலாம். ஏன்னா வந்துட்டு இல்லை, ஆக்சுவலாக வந்துட்டு நம்மளுடைய பசங்களுக்காக நம்ம பண்ணுறதே பெரிய விஷயம்.
ஆ
அண்ணன் அவரும் எனக்கு அண்ணன் தான். ஏன்னா வந்துட்டு சூரியன் எனக்கு அண்ணன் தானே.
ஆமாம் ஆமாம்.
அவருக்காக நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னும் போது ரொம்ப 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 நன்றி. நீங்கள் உங்கள் குடும்பம் எல்லாருமே நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு எனக்கு வாழ்த்துறதுக்கு அந்த அளவுக்கு வயசுலாம் இல்லை, நான் கடவுளை வேண்டிக்கிறேன்.
ஓகே ஓகே. ஆக்சுவலாக அங்கே ஆக்ட்ரஸ் தான். அஞ்சலி படம் பார்த்தியா?
அப்படிங்களா? ஆமாங்க சார்.
அஞ்சலி அஞ்சலி ஒரு ஹீரோ ஹீரோயின் வராங்க, அந்த அம்மா தான் அவங்களும் ஹீரோயின் தான் அம்மா.
ஆமாம் ஆமாம். அப்படிங்களா? சரிங்க.
Okay, thank you thank you sister. அப்புறம் நம்ம வடிவேல் சேகர் உள்ள வந்து மைக்கெலாம் ரெடி பண்ணிட்டு இருக்காரு. ஓகே, நம்ம சேகர் வந்து ready பண்ணிட்டு இருக்காரு ஸ்பீக்கருக்கெல்லாம்.
Hello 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 check check hello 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 hello.
Sekar அங்கேருந்து பேசு. வணக்கம் சேகர், நல்லா இருக்கியா?
வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கேண்ணா.
Right, okay. பொண்ணு நல்லா இருக்கேன், மாப்பிள்ளை பொண்ணுங்கெல்லாம் நிறைய பேர் வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க.
நல்லா இருக்காங்க எல்லாம் எல்லாம் நல்லா இருக்காங்க. கண்டிப்பா அவங்களுக்கெல்லாம் என் குடும்பத்தின் சார்பாக கோடான கோடி கோடான கோடி வாழ்த்துக்கள்.
Okay
ஏன்னா எனக்காக இத்தனை தெய்வங்கள் வேண்டிக்கிட்டோம், நல்லா வாழணும்னு சொல்லிட்டு வேண்டதுக்கு அவங்கள பாதங்கள் தொட்டு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். உலகம் எங்கும் வாழும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும்
okay, super Sekar, super.
நன்றி.
Okay okay. உள்ளே இங்கே இப்போ டிஃபன் தர போகிறாங்க, மேலேருந்து வருவாங்க எல்லாருமே. இதெல்லாம் இவங்க தான் அழகாக மெயின்டைன் பண்ணுறாங்க. Hope shelter for women with psycho social students, Hope public charitable trust. இங்கே தான் ப்ரோக்ராம் பண்ண போகிறோம். சேகர் ரெடி ஆகிட்டார். நம்ம பிரகாஷ் ராஜ் ரெடி ஆகிட்டு இருக்காரு. அவர் கலக்குவார் இப்போ பிரகாஷ் சார் பாருங்கள். <laughs> Right, okay okay.
அதுக்கு அப்புறம் சொல்கிறேன் ஏன் இவர் எடுத்தோன்னே நாங்கள் அப்படின்னு ஆரம்பிக்கிறாருன்னு. நாங்கள் வந்திருக்கிற இடம் வந்து எக்மோர் பக்கத்தில் டிரைவர் ஸ்ட்ரீட். எப்படி இருக்கும் பாருங்க, ஓட்டுநர்களுக்குன்னே ஒரு ஒரு சாலையே இருக்குது. மழை அந்த துளிகளோட எவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்க.
ராஜீவ் ரெடி ஆகிட்டார்.
இது மட்டும் இல்லாமல் நம்ம கூட இன்னொருத்தர் ஜாயின் பண்ண போறாரு. யாருன்னு பாக்குறீங்களா? பாத்தீங்களா? அதாவது மல்டி.
எல்லோரும் கைதட்டி நம்ம காயத்ரி சிஸ்டருக்கு ஜோரா கைதட்டி பார்க்கலாம். நன்றி நன்றி நன்றி. ஒருவேளை விஜய் ராஜை அன்புடன் வரவேற்கிறோம். அனைவரும்.
Super super Prakash Raj.
நல்லா கை தட்டுங்க. நல்லா கை தட்டினா கையில வந்துட்டு ரத்த நாளங்கள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்துட்டு நல்லா ஒர்க் ஆகுமா, மைண்ட் ரிலாக்ஸ் ஆகுமா. அதனால நம்ம என்ன பண்ணணும், நல்லா கை தட்டணும். அதுக்கப்புறம் வந்துட்டு நல்லா சந்தோஷமா இருக்கணும். அப்படிதாங்க? ஆமாவா இல்லைங்களா? பிரகாஷ் ராஜ் உங்ககிட்ட பேசுமா, பேச சொல்லலாமா? பயமா இருக்கா அவரை பார்த்து? இல்லைன்னா அவரு
I love you. இது முத்துப்பாண்டி கோட்டாடி. எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நல்ல ஒரு கிளாப் பண்ணலாமா? கிளாப் பண்ணலாமா? சூப்பர். ஏன்னா இன்னைக்கு இந்த இடத்துல நம்ம கடவுள் இந்த இந்த வாய்ப்பை கொடுத்துருக்காருங்க, அவருக்கு ஒரு நன்றி சொல்லிடலாமா? Thank you God. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி நம்மளுக்கு ஏற்படுத்தி கொடுத்த காயத்ரி மேடம் அவங்களுக்கு ஒரு thanks சொல்லலாமா? Thank you God. இந்த எங்க நகல் கலைஞர்ல இங்கே கூட்டிட்டு வந்து பர்ஃபார்ம் பண்ண வச்ச நம்ம டிஆர் சாருக்கு ஒரு கிளாப் பண்ணிடலாமா? ஒரு கிளாப். அதே மாதிரி அவருக்கு சப்போர்ட்டா இருக்கிற நம்மளுடைய வடிவேல் சேகரன் அண்ணன் அவருக்கு ஒரு thanks சொல்லலாமா? Thank you. So இன்னைக்கு வந்து கடவுள் வந்து என்ன பண்ணிருக்காரு எங்களை, நீங்க போங்க, இவங்களை என்டர்டைன் பண்ணுங்க, இவங்க கூட இருங்க. இன்னும் எங்களுக்கு வந்து இன்னைக்கு எங்களுக்கான ஆளு, நாங்க எதுக்கு போனோம் எதுக்கு இன்னும் தெரியாம இருந்தோம் இல்லையா, இதுக்குதான் எங்களை கடவுள் படைச்சிருக்காரு. உங்களை சந்தோஷப்படுத்தணும், நீங்க நல்லா இருக்கணும், உங்களுக்காக நாங்க ஓடணும் இல்லையா, எதுக்குதான். சோ thank you. அடுத்த விஷயங்கள் நிறைய பண்ணுவோம். இந்த இந்த நிறுவனத்தை இயக்கி நடத்தி கொண்டிருக்கிற பெரியவர்களுக்கு thanks சொல்றேன். இங்க உங்களுக்காக பாடுபடுற, உங்களுக்காக ஒரு சின்ன சின்ன உதவி செய்யற அனைத்து குடும்பங்களுக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் ஒரு thank you. Thank you so much. ஓகேங்களா? Bye bye bye. Thank
मालूम है
Hindi कौन के मालूम? आपको मालूम? आपको हिंदी मालूम? अच्छा, सबको हिंदी है। अच्छा, नहीं छोड़ेंगे।
नहीं छोड़ेंगे।
अभी आप बात कर रहे हैं।
हाँ, क्यों काका तमिलनाडु डिवाइड है, हिंदुस्तान डिवाइड कल्चर के के कनेक्शन क्या है करके मिलसे गंगा नदी फिल्टर कभी में चल रहा है।
अच्छा, हाँ हाँ हाँ, क्या बात है, क्या बात है।
ए
प्लीज क्लैप क्लैप। आप बड़ा लोग हिंदी बात कर रहा है क्या? अच्छा बात कर रहा है।
अच्छा बात करने में फंसाने भी अच्छा ही रहेगा ना तुम।
हाँ
देखो जनाब, तुम लोग तुम लोग के बारे में सोचते नहीं, दूसरों के बारे भी सोच के जनाब हम लोग को भी फंसाए, लेकिन फर्स्ट सेकंड थर्ड बचपन से भी याद करने वाले मम्मी या और टीचर मार्क डांस सीखे हैं।
हाँ हाँ।
ஏய் சூப்பர்ப்பா.
సూపర్. అచ్చా, తెలుగు ఎవరికి తెలుసు? తెలుగు ఎవరు మాట్లాడతారు? తెలుగు మీరు అందరికీ చెవి కదా.
மாட்டாரு
తెలుగు ఎవరికి మా తెలుసు?
தெலுங்கு அவர் மாட்டாரு.
ఎవరు తెలుగు? తెలుగు తెలుసా? ఎక్కడ ఇల్లు ఎక్కడ ఆప్కో? ఆడ ఆడ ఇంట్లో ఇల్లు అక్కడ ఉందా? అచ్చా, అందరూ బాగున్నారా? బాగున్నారు. అచ్చా, సూపర్. అచ్చా,
இந்த அக்கா அப்படியே மூவ்மெண்ட் பிக்கப் பண்றாங்க.
அவருங்க மூவ்மெண்ட் பிக்கப். இவங்க சினிமாலே சேர்த்து விடலாம் போறாங்க. ஹீரோயின் மாதிரி இப்ப ஆடுறாங்க. அப்ப இனிமேல் நாங்க வர தேவையில்லை இல்லையா?
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
நீங்களே டான்ஸ் ஆடிப்பீங்க, நீங்களே சாப்பாடு போட்டு சாப்பிடணும். ஓகே, நாங்களாம் வரமாட்டோம் இனிமேல் தானே? வர மாட்டாங்க. நாங்க வரணுமா? வந்து உங்களை சந்தோஷப்படுத்தணுமா? நீங்க தான் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்றீங்களே, நல்லா டான்ஸ் ஆடுறீங்களே, நல்லா பேசுறீங்க. ஹிந்தி பாத்துக்கற, தெலுங்குல பார்த்து நான் பாகா
கை தூக்கி எம்ஜிஆர் எத்தனை பேருக்கு பிடிக்கும்? ஓ, இத்தனை பேருக்கு எம்ஜிஆர் பிடிக்குமா? பரவாயில்லையே. பா, இப்ப எம்ஜிஆர் பாட்டு பாடலாமா? எம்ஜிஆர் பாட்டு பாட சொல்லுங்களா?
ஓகே, ப்ரோக்ராம் போயிட்டு இருக்கு. இன்னொரு ஆஃப் அன் அவர் ப்ரோக்ராம் இருக்குது. இதை முடிச்சுட்டா இவங்கெல்லாம் சாப்பாடு போட்டுருவாங்க, டிஃபன் நல்லா கிடச்சிரும். இந்த மாதிரி என்டர்டெயின்மெண்ட் இவங்களுக்கு வந்து ஒரு சந்தோஷம் தான். அப்படிதான் அவங்களும் கொஞ்சம் சந்தோஷமாக இருப்பாங்க. அதுதான்.
முட்டுச்சரம் முல்லை கொடியாரோ.
अच्छा, आप डांस करना मेरे पास, ओके? யார் யாருக்கு ஆடணும்ல வரணும்.
Super super clap clap super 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 Daya super.
நம்ம பர்ஃபார்மன்ஸ்லாம் பாத்தீங்களா? பிடிச்சிருந்ததா? ஓகே, நீங்களும் நல்லா டான்ஸ் ஆடுறீங்க. சோ நீங்க பயங்கரமான டான்சர்ஸ், நாங்க தான் உங்ககிட்ட கத்துக்கணும் இல்லையா? சோ thank you. இந்த அருமையான வாய்ப்பை கொடுத்த இந்த நிறுவனத்துக்கும் நம்ம இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எங்களுக்கு கொடுத்த காயத்ரி மேடம் அவர்களுக்கும் நன்றி தெரிவிச்சுட்டு, எங்களுடைய இந்த பயணத்துல முதன்மையா இருக்கிற நம்ம டி ஆர் suresh babu அண்ணனுக்கும் நம்ம வடிவேல் சேகர் மாமா அவர்களுக்கும் நன்றி தெரிவிச்சுட்டு நாங்க வரோம். கிளம்பட்டுமா? அடுத்த வாட்டி வேற கலர்ல. Thank you so much. Bye செல்லம். I love you, I love you, I love you.
bye எல்லாருக்கும், பாய் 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 எல்லாருக்கும் பாய். அடுத்த வாட்டி மறுபடியும் அந்த ப்ரோக்ராம் பண்ணுறேன்னா ஓகே, பாய் பாய்.
இப்போ நம்ம இது வரைக்கும் வந்துட்டு எல்லா கவனம் கை தட்டிருந்தோம் இல்லையா? இப்போ வந்துட்டு உங்க யார் யாருக்கு என்னென்ன ஏஜ் ஏஜ் எனக்கு தெரியாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வயசு, எல்லாம் என்னோட பெரியவங்க தான் இருப்பீங்க. யா- ஆனா நீங்க எல்லாமே ஒரு குழந்தை மாதிரி.
ஓகே, ப்ரோக்ராம் முடிஞ்சிருச்சு. நல்லா ஹாப்பியாக இருந்தாங்க. நான் இப்போது சவுண்டில் பேசணும் கேட்டிருக்காருன்னு நினைக்கிறேன். இவங்களை வந்து காலைல டிஃபன், மத்தியானம் சாப்பாடு, ஈவினிங் காஃபி, நைட் டிஃபன்லாம் தந்துடுறாங்க. இவங்களை வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட் கிடையாது. இன்றைக்கி வந்து எங்கள் கூடலாம் டான்ஸ் பண்ணாங்க எல்லாருமே. ரொம்ப எங்களுக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. அவங்க கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்லேயே இருப்பாங்க. இங்கே இதை விட்டு எங்கேயும் போக, இதை விட்டு வெளியே எங்கேயும் போக மாட்டாங்களே இவங்க. ஸோ நாங்கள் வந்து கலை நிகழ்ச்சிகள் பண்ணுறதால இவங்கெல்லாம் கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கிறாங்க. அன்னதானம் பண்ணிட்டு கலை நிகழ்ச்சிகள்ன்றது யார் எல்லாரும் பண்ண முடியாது. நாங்கள் பண்ணுறதுல எங்கள் கூட டான்ஸ் ஆடினாங்க, ஹாப்பியாக இருந்தாங்க, சந்தோஷமாக இருந்தாங்க. ஓகே, ப்ரோக்ராம் முடிஞ்சிச்சு, நாங்கள் கிளம்புறோம். சார் கிளம்பலாமா? ப்ரோ நல்லா நடந்துச்சு. ரொம்ப ரொம்ப thanks Sekar.
ஓகே, சூப்பர்ண்ணா.
நம்ம Gayathri sister thanks சொல்லிடலாம்.
ஓகேண்ணா, thanks சிஸ்டர், ரொம்ப thanks.
அவங்க ஆமாம்
இது போல் மென்மேலும் நீங்கள் நிறைய ட்ரஸ்ட்டுக்கு பண்ணணும். அதே போல் உங்கள் உடல்நிலை ஆண்டவனர்களால் சூப்பராக இருக்கணும்.
நல்லாயிருக்கும்.
அதான் நாங்கள் வேண்டிக்கிறது. ஓகே, நன்றி.
ஓகே, நீங்கள் நினச்சது கூடிய சீக்கிரம் நிறைவேறும்.
நிறைவேறும் கண்டிப்பாக.
அவங்க நினச்சிட்டு இருக்காங்க ஒன்று, கண்டிப்பாக நிறைவேறும், சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஆ, அப்படிங்களா?
ஓகே,
அதே போல் நீங்கள் நினச்சி சொல்கிறதோட நாங்கள் அனைத்தையும் ஏற்றுப்போம்.
ஆமாம்,
ஏன்னா எல்லாமே நீங்கள் சொல்கிற விஷயம்லாம் கரெக்டாக நடக்குது.
கரெக்டாக இருக்கும். நீங்கள் சொன்ன நான் சேகர்கிட்ட சொன்னேன், அது எப்படி காயத்ரி சிஸ்டர் அவ்வளோ கரெக்டாக சொன்னாங்க, அது சொன்னேன், அந்த விஷயம் சொன்னீங்க இல்லையா, அதான்.
ஆ ஆ தேங்க்யூம்மா.
ஓகே, தேங்க்யூம்மா, thank you. Okay okay, எல்லாம் கிளம்பியாச்சு. Thank you, thank you so much.
Thank you தலைவா,
சொன்ன உடனே இருக்கிற வேலை விட்டு வந்தேன் நம்ம பிரகாஷ் ராஜ். ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்மா.
நன்றி நன்றி நன்றி.
அடுத்து சேகர், ரொம்ப thanks Sekar, அழகாக பண்ண சூப்பராக. நம்ம ராஜி அங்கே பேசிகிட்டு இருக்கான். ஓகே ராஜி, பை.
பாய்.